வணக்கம் நண்பர்களே, இந்த கதையை எழுதி வாசிப்பது நான் சொப்னா. மீண்டும் சூர்யாவிற்காக மதிய உணவை அறைக்கு எடுத்துக்கொண்டு வந்தவள் அவனை எழுப்பி சாப்பிட சொன்னாள். சரி என்று அந்த பிளேட்டை வாங்கி கொண்டு மீண்டும் அமைதியாக சாப்பிட்டுக் கொண்டிருந்தான். அவள் அமைதியாக சோஃபாவில் அமர்ந்து அவன் சாப்பிடுவதையே வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். அப்பொழுது என்ன நினைத்தானோ தெரியவில்லை, திடீரென்று கமலியை பார்த்து, நீ சாப்பிட்டியா என்று கேட்டான். அவன் அப்படி கேட்டதும் அவளுக்கு உள்ளுக்குள் ஏதோ ஒரு மகிழ்ச்சி வந்தது. உடனே அவள், இல்ல நீங்க சாப்பிடுங்க, நான் கீழே போய் சாப்பிட்டுக்கிறேன் என்று சொன்னாள். நான் சாப்பிட்றேன், நீ போய் சாப்பிடு போ என்று சொல்லி அவளை கிளம்ப சொன்னான். ஆனால் அவளுக்கு அவனை விட்டு செல்ல மனமே இல்லை. நீங்க சாப்பிட்டு முடிச்சதும் இந்த பிளேட் எடுத்துட்டு அப்படியே கீழே போயிட்டு நானும் சாப்பிட்டு வந்துடுறேன் என்று கூறினாள். சரி, அதுக்கப்புறம் உன் இஷ்டம் என்று கடகடவென்று மதிய சாப்பாட்டை சாப்பிட்டு முடித்து தட்டை அங்கு டேபிளில் வைக்கவும் அதை எடுத்துக்கொண்டு அந்த அறையை விட்டு வெளியேறினாள். பின்பு கீழே சென்று அவளுக்கான சாப்பாட்டை எடுத்து வைத்துக் கொண்டு டேபிளில் அமரவும் ஒரு வாய் சோறு கூட அவள் தொண்டையில் இறங்க மறுத்தது. அவனை நினைத்து மிகவும் வருந்தினாள். பிறகு ஏதோ கடமைக்காக கொஞ்சம் சாப்பிட்டு விட்டு மேலே வந்தவள், மாத்திரை போட்டீங்களா என்று கேட்டதும், அதெல்லாம் நான் போட்டுட்டேன் என்று கூறி மீண்டும் படுத்துக்கொண்டவன் போர்வையை எடுத்து முகம் வரை மறைத்து கொண்டு படுத்து விட்டான். அவன் செய்கைகள் ஒவ்வொன்றும் அவளுக்கு மனவேதனையை அளித்தது. அன்று இரவுக்குள்ளேயே அவனுக்கு ஜுரம் முழுவதும் சரியாகிவிட்டதால் அவளுக்கு மிகவும் திருப்தியாக இருந்தது. இருப்பினும் அன்று இரவு முழுவதும் அப்பொழுது எழுந்திருச்சு எழுந்திருச்சு அவன் நெத்தியில் கை வைத்து தொட்டு பார்த்து கொண்டே இருந்தாள், ஜுரம் அடிக்கிறதா என்று. இல்லை என்றதும் சமாதானமாக படுத்து உறங்கினாள். ஆனால் ஒவ்வொரு தடவை அவள் தன்னை தொட்டு பார்க்கும் பொழுதும் சூர்யா முழித்து கொண்டுதான் இருந்தான். இவ ஏன் இப்படி எல்லாம் பண்றா? இவளை என்னால புரிஞ்சுக்கவே முடியல. இவ மனசுக்குள்ள அப்படி என்னதான் இருக்கு? சரி, இன்னும் ஒரு வாரத்துல எப்படியும் எக்ஸாம் முடிஞ்சிடும், அதுக்கப்புறம் பேசி முடிவு பண்ணிட வேண்டியதுதான் என்று நினைத்தபடியே அவனும் உறங்கிவிட்டான். அதற்கு பிறகு வந்த நாட்களில் கமலிக்கு எக்ஸாம் தொடங்கியது. மிகவும் தீவிரமாகவும் இரவும் பகலுமாக படித்துக் கொண்டிருந்ததால் நேரத்திற்கு சாப்பிடுவதும் இல்லை, நேரத்திற்கு சரியாக தூங்குவதும் இல்லை. ஆளே ஒரு சுற்று இளைத்து போனவள் போல் ஆகிவிட்டாள். அவளை பார்க்கும் பொழுது சூர்யாவிற்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. ஏன் இவ்ளோ வருத்திக்கிட்டு படிக்கிறா? முடியலன்னா பேசாம விட்டுற வேண்டியது தானே. அப்படி இல்லைன்னா எவ்வளவு முடியுமோ அதை மட்டும் செய்ய வேண்டியது தானே. இவ்ளோ வருத்திக்கிட்டு கஷ்டப்பட்டு படிக்கணுமா என்று அவனுக்குள்ளேயே கேள்வி எழுப்பி கொண்டான். ஆனால் அவளிடம் மறந்து கூட ஒரு வார்த்தை இதை பற்றி கேட்கவில்லை. அவளும் எக்ஸாம் நடந்து கொண்டிருந்ததால் எதை பற்றியும் சிந்திக்க நேரமில்லாமல் ஓடிக்கொண்டிருந்ததால் சூர்யா தன்னிடம் அவ்வளவாக பேசவில்லை என்பதையே மறந்துவிட்டு அவள் படிப்பில் முழு கவனமும் செலுத்திக் கொண்டிருந்தாள். ஒரு வழியாக எக்ஸாம் எல்லாம் முடிந்துவிட்டதற்கு பிறகுதான் அவளுக்கு சற்று நிம்மதியாக இருந்தது. அதுவரை அவளிடம் இருந்து விலகி இருந்த சூர்யா அதற்கு பிறகு அவளிடம் மெதுமெதுவாக நெருங்கி வந்து பேசிக் கொண்டிருந்தான்.
அப்பொழுதுதான் அவளுக்கு தெரிந்தது அவன் தனக்காகத்தான் தன்னிடம் பேசாமல் இருந்து ஒதுங்கியுள்ளான். எக்ஸாம் நல்லபடியா முடியட்டும் என்று காத்திருந்திருக்கிறான் என்பதை உணர்ந்தவள், ச்சே, நம்ம இவரை தப்பா நினைச்சிட்டோமே என்று உள்ளூர வருந்தினாள். ஆனால் சூர்யா தன்னிடம் பேசினாலும் முன்பு இருந்தது போல இல்லை என்பது மட்டும் அவளுக்கு தெளிவாக புரிந்தது. தான் அன்று நடந்து கொண்ட விதத்தினால் அவருடைய மனம் மிகவும் வேதனை அடைந்துள்ளது என்பதை புரிந்து கொண்டவள் அந்த நினைப்போடு பாத்ரூம் சென்று திரும்பி வருகையிலே வழுக்கி கீழே விழுந்து விட்டாள். அம்மா என்ற சத்தத்தோடு அவள் அலறவும் சூர்யா அந்த அறைக்குள்ளே நுழைவும் சரியாக இருந்தது. அவள் கத்திக்கொண்டு விழுந்ததை பார்த்தவனுக்கு ஒரு கணம் இதயமே துடிக்க மறந்துவிட்டது. வேகமாக ஓடிச் சென்று அவளை தூக்கி கொண்டு வந்து மெத்தையில் படுக்க வைத்தவன், என்னாச்சு கமலி, எப்படி விழுந்த? பார்த்து கவனமா வரமாட்டியா? கொஞ்சம் கூட உனக்கு பொறுப்பே கிடையாது என்று அவளை திட்டிக் கொண்டே கால்களில் எங்கே அடிபட்டுள்ளது என்பதை பார்த்தவன் நேராக எழுந்து சென்று கபோர்டில் இருந்து வலி நிவாரணி ஆயின்மெண்ட் எடுத்துக்கொண்டு வந்து அவள் கால்களில் தடவி நீவி விட்டான். அப்பொழுது அவள் மிகவும் வலியில் துடித்ததால், ரொம்ப வலிக்குதாடி, சரி சரி நான் வேணா டாக்டருக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லட்டுமா, இல்ல நம்மளே ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாமா என்று அவன் கூறியதும், இல்ல வேண்டாம், இன்னைக்கு ஒரு நாளைக்கு நம்ம மருந்து தடவி பார்க்கலாம், நாளைக்கும் பெயின் குறலனா அதுக்கப்புறமா நம்ம டாக்டர் பார்க்கலாம் என்று அவள் கூறினாள். சரி என்று கூறி அவன் எழுந்திருக்கும் பொழுது, நீங்க என் பக்கத்திலேயே இருங்க ப்ளீஸ் என்று அவள் பாவமாக முகத்தை வைத்துக் கொண்டு சொல்ல, அவனும் வேறு வழி இல்லாமல், சரி நான் இங்கதான் இருக்கேன், நீ படுத்து தூங்கு என்று அவள் தலையை ஆதரவாக தடவி கொடுத்தான். அந்த இதமான தடவுதலிலேயே உறக்கம் அவள் கண்களை தழுவி கொண்டது. பின்பு அவள் நன்றாக தூங்கியது தெரிந்த பிறகு எழுந்து பெட்ஷீட்டை எடுத்து அவளுக்கு போர்த்தி விட்டவன் அவனும் அவள் அருகிலேயே படுத்துக்கொண்டு உறங்கிவிட்டான். காலையில் எழுந்து பார்த்தவனுக்கு ஒருவித அதிர்ச்சி. என்னவென்றால் கமலி அவனை இறுக்கமாக கட்டி அணைத்துக் கொண்டு படுத்திருந்தாள். அதை பார்த்தவனுக்கு என்ன செய்வது என்று ஒன்றுமே புரியவில்லை. ஐயோ, இந்த ராட்சசி என்னை கொல்லாம கொல்றாளே, நானே சும்மா இருந்தாலும் இவ என்ன சும்மா இருக்க விட மாட்டா போல இருக்கே என்று புலம்பியவன், இருந்தாலும் அவ தூக்கத்துல இப்படி செய்ததால் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் அவளை மெதுவாக தள்ளி படுக்க வைத்து விட்டு பின்பு எழுந்து வெளியில் சென்று விட்டான். பிறகு லேட்டாக தூங்கி எழுந்த கமலி பக்கத்தில் சூர்யா இல்லாததை கண்டு வேதனைப்பட்டாள். என்ன இவரு எப்போதான் எந்திரிச்சு போறாருன்னே தெரிய மாட்டேங்குது, ஒரு நாள் கூட கண் விழிச்சு பார்க்கும் போது பக்கத்துல இருக்கவே மாற்றாரே என்று யோசித்தவள், அட நான் ஏன் இப்படி எல்லாம் யோசிக்கிறேன், அவர் கிட்ட வந்தாலே எனக்கு தான் பிடிக்காதே, அப்படி இருக்கும்போது நான் கண் விழிக்கும் போது அவர் இருந்தா என்ன இல்லாட்டி என்ன, கமலி, பார்த்து கவனமா இரு, ஏதோ நீ ரொம்ப உருகிட்டே போற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது என்று அவளது மனசாட்சியே அவளை கேள்வி கேட்டது. பிறகு அவள் குளித்து முடித்துவிட்டு கீழே இறங்கி வந்தபோது அனைவரும் சாப்பிட டைனிங் டேபிளில் அமர்ந்திருந்தனர். அப்பொழுது பிரபாவதி, வாமா கமலி, வந்து உட்காரு என்றதும் அங்கே சென்று அமர்ந்தவளிடம் கைலாஷ் பேச்சை ஆரம்பித்தார். அப்புறம் கமலி, படிப்பெல்லாம் முடிஞ்சிடுச்சு, இதுக்கப்புறம் மேற்கொண்டு என்ன பண்ண போறதா ஏதாவது பிளான் வச்சிருக்கியாமா என்று கேட்டதும், இல்ல மாமா, இது வரைக்கும் நான் எதுவும் யோசிக்கல, இனிமேதான் பிளான் பண்ணணும் என்று சொன்னாள். சரி ஓகே, நீ எந்த முடிவெடுத்தாலும் அதுக்கு நாங்க உனக்கு ஃபுல் சப்போர்ட்டா இருப்போம் என்று கூறினார். Thanks மாமா என்று கூறியவள் பின்பு சாப்பிட்டு கொண்டிருக்கும் பொழுது பிரபாவதி தான் பேச்சை ஆரம்பித்தார். ஏங்க, கமலிக்கு எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சிடுச்சு, இதுக்கப்புறம் ஃப்ரீ தான். கல்யாணம் ஆனதுல இருந்து பசங்க ரெண்டு பேரும் வெளியில எங்கேயுமே போனதில்ல, அதனால இவங்கள ஹனிமூன் அனுப்பி வைக்கலாமா என்று கேட்டார். உடனே கமலிக்கு பக் என்று தூக்கி வாரி போட்டது. சாப்பிட்டது தொண்டையில் மாட்டி பொறையேறவே ஆரம்பித்தது. உடனே அவள் தலையை தட்டி, மெதுவா மெதுவா கமலி, பார்த்து பொறுமையா சாப்பிடுமா என்று தண்ணியை எடுத்து கொடுத்த பிரபாவதியை பார்த்து லேசாக சிரித்து வைத்துவிட்டு தண்ணீரை வேகமாக ஒரே மடக்கில் முழுங்கினாள். அப்பொழுது ஓரக்கண்ணால் சூர்யாவை நிமிர்ந்து பார்க்கவும் அவன் பார்வையில் ஒரு நக்கல் சிரிப்பு இருந்தது. அடப்பாவி, இவனோட ரியாக்ஷனை பார்த்தா இவன் ஆல்ரெடி ரெடியா தான் இருக்கான் போல இருக்கே. இவங்க ஊ சொன்னா உடனே இன்னைக்கே என்ன புடிச்சு இழுத்துட்டு கிளம்பிடுவான் போல இருக்கே. ஐயோ கமலி, ஏதாவது யோசிடி, ஏதாவது பண்ணு. கொஞ்சம் ஏமாந்தாலும் உன்னை பிளான் பண்ணி ஹனிமூனுக்கு அனுப்பிடுவாங்க இந்த குடும்பம் என்று மனதிற்குள்ளேயே புலம்பிக் கொண்டாள். மிக வேகமாக சாப்பிட்டு விட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆனால் போதும் என்று வேகமாக ஓடிவிட்டாள் கமலி. அதை பார்த்து சிரித்து கொண்டே இருந்தான் சூர்யா. பிறகு, இவ மனசுல என்ன ஐடியா இருக்கு, ஏன் இவ ஒத்து வர மாட்டேங்கிறா? ஒண்ணு வேணும் இல்ல வேணாம், ஏதாவது ஒரு முடிவை தெளிவா எடுத்து சொன்னா பரவாயில்ல என்று யோசித்துக் கொண்டிருந்தவனுக்கு அன்று அவள் டைவர்ஸ் வேண்டும் என்று கேட்டது ஞாபகத்துக்கு வந்தது. ஐயோ, ரெண்டுத்துல ஏதாவது ஒண்ணு சொல்லுன்னா கண்டிப்பா இவ டைவர்ஸ் தான் வேணும்னு கேப்பா. ஆனா இவளை என்னால விட்டு கொடுக்கவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு இவ என் உயிர்ல கலந்துட்டா. அதனால அவகிட்ட இந்த விஷயத்துல ஐடியா கேட்காம இருக்கிறது தான் எனக்கு நல்லது என்று ஒரு தீர்மான முடிவு எடுத்தவன், உன்னை எப்படி வழிக்கு கொண்டு வர வேணும்னு எனக்கு தெரியும் என்று மனசுக்குள்ளேயே நினைத்தான். இது எதுவும் புரியாத கமலி மேலே அறையிலே ஜாலியாக பாட்டு பாடி கொண்டிருந்தாள். சாப்பிட்டு முடித்த சூர்யா மேலே தங்களது அறைக்கு வந்தான். அப்பொழுது அவனை பார்த்ததும் அதுவரை சந்தோஷமாக சிரித்து பாட்டு பாடிக் கொண்டிருந்தவள் திடீரென்று அமைதியாகி ஒரு ஓரமாக சென்று நின்று கொண்டாள். அதை பார்த்தவனுக்கு ஒரு நிமிடம் கடுப்பானது.
ஏன் இவ என்னை கண்டா மட்டும் இப்படி பிஹேவ் பண்றா என்று வேகமாக அவ அருகில் சென்று, இங்க பாரு கமலி, நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க? உன் மனசுல எதுக்கு என்ன பார்த்தா மட்டும் வெறுக்கிற மாதிரி நடந்துக்கிற? ஏண்டி என்னை இப்படி உயிரோட கொல்ற? இப்படி என்ன கொஞ்சம் கொஞ்சமா டார்ச்சர் பண்ணாதடி, என்னால தாங்கவே முடியல என்றதும், யாரு நானா உங்களை டார்ச்சர் பண்றேன்? நீங்க தான் என்ன டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களாலதான் என் நிம்மதி மொத்தமா போச்சு, என் சந்தோஷமும் சுத்தமா காணா போச்சு. எங்க வீட்டுல இருந்த வரைக்கும் நான் எவ்வளவு சந்தோஷமா இருந்தேன், இப்போ அவ்வளோக்கு அவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கேன். நிறுத்துடி, என்ன நீ பெரிய கஷ்டத்தை அனுபவிச்சுட்ட? உன்னை அப்படி என்ன நான் கஷ்டப்படுத்திட்டேன்? நான் இந்த வீட்டை பத்தி பேசல, உங்களை பத்தி மட்டும்தான் பேசிட்டு இருக்கேன். சரி, நான் தான் உன்னை அப்படி என்ன கஷ்டப்படுத்திட்டேன்? கல்யாணம் பண்ணிட்டு வந்து இவ்வளோ நாள் ஆகியும் உன்னை ஏதாவது நான் பண்ணியிருப்பனா இது வரைக்கும் என்றதும், பண்ணித்தான் பாருங்களேன், அது வரைக்கும் என் கையை நான் பூ பறிச்சுக்கிட்டு இருக்குமா? என் பர்மிஷன் இல்லாம என்னை நீங்க தொடம்னு நினைச்சீங்க, நடக்கிறதே வேற என்று விரலை நீட்டி அவனை மிரட்டினாள். உன் பர்மிஷன் இல்லாம தொட்டா என்னடி பண்ணுவ? உன்னால என்ன பண்ண முடியும்? நீ என் பொண்டாட்டி, உன்னை தொடுறதுக்கு எல்லா உரிமையும் எனக்கு இருக்கு. என்ன நான் அமைதியா இருக்கேன்றதுக்காக ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கியா? நான் ஒன்னும் ரொம்ப ஓவரா பண்ணல, நீங்க தான் ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கீங்க, ஓவரா அட்வான்டேஜ் எடுத்துக்கிறீங்க என்றதும், என்னடி விட்டா பேசிட்டு போற என்று அவளை வலுக்கட்டாயமாக தூக்கி கொண்டு போய் கட்டிலில் போட்டு அவள் மேல் ஏறி படர்ந்தான். அது கமலிக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. அவனிடமிருந்து போராடி எப்படியோ அவனை தள்ளிவிட்டு தப்பித்து கட்டிலை விட்டு கீழே இறங்கி ஓடினாள். நீங்க எல்லாம் என்ன மனுஷன், எப்ப பாரு என்ன இப்படி டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கீங்க. உங்களுக்கு இது தவிர வேற ஒண்ணுமே தெரியாதா? இனிமே என்னால ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இருக்க முடியாது, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன் என்று வேகமாக வெளியேற கதவை திறக்க போனவளின் கையை பிடித்து இழுத்து பலார் என்று ஒரு அறை விட்டான். அறைவிட்ட வேகத்தில் ஓடிப்போய் மீண்டும் அதே கட்டிலில் தொப்பென்று விழுந்தாள். அவள் கட்டிலில் விழுந்து அழுவதை பார்த்தவன், நான் உன் மேல எவ்வளவு ஆசை வச்சிருக்கேன்டி, ஆனா என்னையே உன்னை அடிக்க வச்சிட்டல்ல, சீ என்று திட்டிவிட்டு வேகமாக கீழே இறங்கி வெளியே சென்று விட்டான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி கூட பரவாயில்ல. அவன் சென்ற பிறகு சிறிது நேரம் கட்டிலேயே படுத்து அழுது கொண்டிருந்தவள் பிறகு எழுந்து முகத்தை கழுவி விட்டு வந்து யோசித்து கொண்டிருந்தாள். அவருக்கு நேத்தெல்லாம் உடம்பு சரியில்லை, இன்னைக்குதான் கொஞ்சம் ஓகேவா இருந்தாரு. இருந்தாலும் இன்னைக்கு போய் அவர் கடுப்பேத்துற மாதிரி பேசிட்டோமே, ஏன் அவர் தொட்டா மட்டும் நான் இப்படி ரியாக்ஷன் பண்றேன்? ஆனா அவர் என்ன தொடுறது எனக்கு பிடிக்கத்தானே செய்யுது. ஐயோ கடவுளே, எனக்கு ஒண்ணுமே யோசிக்க முடியல, ஒரே குழப்பமா இருக்கு. என்னை கொஞ்ச நாளைக்கு ஃப்ரீயா விட்டாலாவது நான் மனசு மாறி அவர் கூட சேர்ந்து வாழறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அப்படி விடாம என்னை சும்மா நோண்டிக்கிட்டே இருந்தா எனக்கு இங்க இருக்க இருக்க இரிட்டேட்டிங் தான் ஆகுது என்று கண்ணாடி முன்னின்று பேசிக் கொண்டிருந்தவள், சரி, இதுக்கு மேல இங்க இருந்தா செட் ஆகாது, போய் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நம்ம வீட்டுல தங்கிட்டு வருவோம், அப்பவாது மைண்டுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்குதான்னு பாப்போம் என்று முடிவு எடுத்தாள். என்ன ஆனாலும் இன்னைக்கு நைட் இவர்கிட்ட பேசிடணும், வந்த உடனே இவர்கிட்ட சொல்லிட்டு நாளைக்கு காலையில முதல் வேலையா கிளம்பி போக வேண்டியதுதான் என்று நினைத்து கொண்டாள். வீட்டிலிருந்து கோபமாக வெளியேறிய சூர்யா ஆபீஸுக்கு செல்லாமல் வேறு எங்கும் செல்ல பிடிக்காமல் காரிலேயே சுற்றி கொண்டிருந்தான். அப்பொழுதும் அவள் பேசியது அவன் மனசை அறுக்கவே நேராக பப்புக்கு சென்று குடிக்க ஆரம்பித்தான். நேரம் போவது கூட தெரியாமல் அங்கேயே அமர்ந்து கொண்டிருந்தவன் மணியை பார்க்க பதினொன்றை காட்டிக் கொண்டிருந்தது. சரி, வீட்டுக்கு போலாம் என்று தடுமாறிக்கொண்டே வண்டி ஓட்டி கொண்டு ஒரு வழியாக வீடு வந்து சேர்ந்தான். ஆனால் கமலியோ அவனுக்காக அறையிலேயே காத்து கொண்டிருந்தாள். என்னாச்சு? மத்தியானம் கிளம்பி போனாரு, ஆனா இன்னும் வீட்டுக்கு வரலையே. கடவுளே, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, எப்படியாச்சும் அவர் பத்திரமா வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்துரு கடவுளே என்று சாமியிடம் வேண்டிக் கொண்டிருந்தார். அப்பொழுது கதவை திறக்கும் சத்தம் கேட்டதும் திரும்பி பார்த்தவள் வேகமாக அவனிடம் சென்று, சூர்யா, எங்க போனீங்க நீங்க? நான் எவ்வளவு பயந்துட்டேன் தெரியுமா, இவ்வளவு நேரமா வீட்டுக்கு வராம என்று கேட்டதும், ஏய் ரொம்ப நடிக்காதடி, நான் எங்க போனா உனக்கு என்ன, உன் வேலைனோ அதை மட்டும் பாரு, வந்துட்டா சும்மா கேள்வி கேட்க என்று அவளை அலட்சியம் செய்துவிட்டு வேகமாக செல்ல இருந்தாலும், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் என்றாள். உங்ககிட்ட பேசுறதுக்குலாம் எனக்கு இஷ்டம் இல்லை என்று கூறிவிட்டு செல்ல இருந்தவனை மீண்டும் தடுத்து நிறுத்தியவள், ஒரு நிமிஷம், நான் சொல்றத முழுசா கேளுங்க. நான் கொஞ்ச நாளைக்கு எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரணும்னு விருப்பப்படுறேன். பிளீஸ் தயவு செஞ்சு என்னை அனுப்பி வைங்க. எதுக்கு இப்போ உங்க அம்மா வீட்டுக்கு போகணுங்கிற? எனக்கு மனசு சரியில்லை, நான் போய் அம்மா வீட்டுல கொஞ்ச நாள் இருந்துட்டு வந்தேன்னா எனக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும் என்று அவள் கூறவும், உன் மனசு சரியில்லாத அளவுக்கு இப்போ இங்க என்ன நடந்துச்சு? இருக்கிறவங்க மனசை எல்லாம் சாவடிச்சுட்டு கொன்னு புதைச்சிட்டு இவளுக்கு மனசு சரியில்லையா? என்ன கொடுமடா இது! இங்க பாருங்க, தேவையில்லாம எல்லாம் பேசாதீங்க. எனக்கு மனசு சரியில்லை, நான் கிளம்புறேன், அவ்வளவுதான். ஒவ்வொரு நாளும் உங்க கூடவே இருந்து என்னால இப்படி இம்சைய அனுபவிக்க முடியாது. தினம் தினம் எனக்கு ரொம்ப டார்ச்சரா இருக்கு என்று அவள் கூறியதும், ஏற்கனவே அவள் மீது கொலை வெறியில் இருந்தவன் மீண்டும் அவன் போதையில் இருக்கும் பொழுது அவள் இந்த மாதிரி கூறியதால், என்னடி நினைச்சிட்டு இருக்க? நான் உன்னை எதுவும் பண்ணலங்கிற ஒரே காரணத்துக்காக தானே அம்மா வீட்டுக்கு போறேன் அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லி ஓடிக்கிட்டு இருக்க. அதுவும் இல்லாம என்னை பார்த்து எத்தனை தடவை ஆம்பளையா ஆம்பளையான்னு கேட்டிருப்ப. உனக்கு நான் ஆம்பளையா இல்லையான்னு இன்னைக்கு காட்டுறேன், அதை பார்த்துட்டு நீயே சொல்லு என்று கூறியவன் அவளை பிடித்து வேகமாக தூக்கி கொண்டு போய் கட்டிலில் போட்டான்.
என்ன பண்றீங்க நீங்க? இதெல்லாம் ரொம்ப தப்பு, எனக்கு சுத்தமா பிடிக்கலன்னு சொல்லிட்டேன் என்று அவள் கத்திக் கொண்டிருந்தது எதுவுமே அவன் காதில் விழவில்லை. அவனுக்குத்தான் போதை ஏறி புத்தி மாறி போய்விட்டதே. வெறித்தனமாக அவள் மேல் படர்ந்தவன் வேக வேகமாக அவளது ஆடைகளை கிழித்து எறிந்தான். கமலியும் தன்னால் முடிந்தவரை போராடி கொண்டிருந்தாள். அவள் தன் பலம் கொண்டு அவளை அழுத்தி பிடித்து இருந்ததால் அவளால் ஒன்றுமே செய்யவில்லை. திமிர மட்டுமே முடிந்தது. என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருந்த அவளின் கண்களில் இருந்து கண்ணீர் தாரை தாரையாக வழிந்து கொண்டிருந்தது. சூர்யா, நீங்க பண்றது ரொம்ப தப்பு. எனக்கு விருப்பம் இல்லாம நீங்க என்ன இந்த மாதிரி பண்ணக்கூடாது. பிளீஸ் தயவு செஞ்சு விட்டுருங்க என்று எவ்வளவோ கெஞ்சி கொண்டிருந்தாள். ஆனால் அவன் எதை பற்றியும் கவலைப்படாமல் அவன் முன்னேறி செல்வதிலேயே தீவிரமாக இருந்தான். அவளின் மென்மையை மிகவும் வன்மையாக கையாண்டான். அதில் துடித்துக் கொண்டிருந்தவள், பிளீஸ் சூர்யா, எனக்கு ரொம்ப வலிக்குது என்று அவனை தள்ளுவதிலேயே குறியாயிருந்தாள். ஆனால் அவனோ அவள் சொல்வதை ஒரு வார்த்தையை கூட கேட்க தயாராக இல்லை. அவள் உடல் முழுவதும் கடித்து வைத்தான். அவள் தன்னை ஒதுக்குவது மீண்டும் மீண்டும் நினைவுக்கு வர அவனின் வேகம் வெறித்தனமாக இருந்தது. அவ இழுப்பில் சென்று கடித்து வைத்தவன் அவள் கால்களை பிடித்து இழுத்து அவனது ஆண்மையை மிகவும் வெறித்தனமாக அவளது பெண்மைக்குள் செலுத்தினான். அதில் துடித்து போனவள் வலி தாங்காமல் கத்தினாள். அவள் வாயை அவன் கையை வைத்து பொத்திக் கொண்டிருந்தான். அவர்களின் முதல் கூடலில் அவளின் பெண்மையின் மென்மையான படலம் கிழித்து கொண்டு செல்ல பெண்ணவள் வலியில் துடித்து கொண்டிருந்தாள். அப்பொழுதும் அவன் வேகத்தை குறைத்த பாடில்லை. அவள் மேல் இருந்த கோபத்தில் மேலும் வேகத்தை கூட்டிக் கொண்டே அவளை வேட்டையாடி கொண்டிருந்தான். அரை மணி நேரமாக முரட்டுத்தனமான அவளை கடித்து குதறிக்கொண்டு இருந்தான். சிங்கத்திடம் மாட்டிக்கொண்ட மானாய் துடித்து கொண்டிருந்தாள் அவள். பின்பு அவனது வேட்டையை அவளுக்குள் இறக்கி வைத்துவிட்டு பக்கத்தில் பேசாமல் படுத்துவிட்டான். வலியில் துடித்து போனவளின் உடல் மிகவும் களைத்து போயிருந்ததால் அழுது கொண்டே இருந்தாள். அப்பொழுது மீண்டும் அவள் உடல் மேல் ஏறி படர்ந்து அவனது வேட்கையை மீண்டும் தொடங்கினான். இந்த முறை நீண்ட நேரமாக சென்று கொண்டிருந்த அவர்களது கூடல் முடிந்த பாடில்லை. இந்த முறை அவள் மிகவும் சோர்ந்து விட்டாள். ஒரு உயிரற்ற பொம்மையைப் போல எந்தவித உணர்வும் இல்லாமல் படுத்து கொண்டிருந்ததால் அழகாக ஆசையாக அவர்களது கூடல் தொடங்கி இருந்தால் அதை எவ்வளவு அழகாக அனுபவித்திருக்கலாம். ஆனால் இப்பொழுது எந்த உணர்ச்சியும் அவளுக்குள் எழவில்லை. பயம் மற்றும் வலி மட்டுமே அவளுக்குள் ஏற்பட்டு கொண்டிருந்தது. இப்படியே அரை மணி நேரத்திற்கு ஒரு முறை என்று விடிய விடிய அவளை வெறியோடு வேட்டையாடி கொண்டிருந்தான். உடல் முழுவதும் அவன் கடித்து வைத்த தடயங்கள் ஆங்காங்கே எரிந்து கொண்டிருந்தன. கிட்டத்தட்ட விடியும் பொழுதுதான் அவளை விட்டான். அதுவும் அவள் சுத்தமாக மயங்கும் நிலை வந்த பிறகு அவன் அமைதியாக படுத்து தூங்கிவிட்டான்.
ஆனால் கமலியோ கிழிந்த நாராய் கட்டிலில் கிடந்தாள். அவளது உடம்பை கூட அவளால் அசைக்க முடியாத அளவிற்கு பயங்கரமான வலி இருந்தது உடம்பு முழுவதும். கடவுளே, எனக்கு இப்படி ஒரு அரக்கனையா புருஷனா கொடுத்த, நான் என்ன பாவம் பண்ண? யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணலையே. அப்படி இருக்கும் போது என் வாழ்க்கையில ஏன் இப்படி விளையாண்ட? அப்போ இத்தனை நாளா உன்னை கும்பிட்டதெல்லாம் வேஸ்டா? உனக்கு கொஞ்சம் கூட என் மேல அக்கறையே இல்லையா என்று கண்ணீர் விட்டு கதறிக்கொண்டிருந்தாள். ஏனென்றால் அவளால் அது மட்டுமே தான் செய்ய முடிந்தது. அவனை எதிர்த்து வேறு எதுவும் செய்ய முடியவில்லை. அந்த உடல் அசதியில் அப்படியே உறங்கி போய்விட்டாள். காலையில் எழுந்த சூர்யா பக்கத்தில் அவள் மிகவும் சோகமாக படுத்திருப்பதை பார்த்தவன் போர்வையை விலக்கி பார்க்க அவள் உடல் முழுவதும் காயங்களாகவும் மெத்தையில் முரட்டுத்தனமான கூடலின் போது வந்த ரத்தமும் ஒழுகி கிடந்தது. அதை பார்த்தவுடன் அவனுக்கு மிகவும் வேதனையாக போய்விட்டது. நேத்து நைட்டு நம்ம எப்படி ஹார்ஷா நடந்துட்டோம் இவகிட்ட. ச்சே, குடிச்சதுனால நமக்கு கண்ணு மண்ணு தெரியாம போயிடுச்சு. அவ எவ்வளவு துடிச்சு போயிருப்பா. எந்த அளவுக்கு டயர்டா இருந்தா ட்ரெஸ் கூட எடுத்து போடாம அப்படியே படுத்து கிடக்கா என்று நினைத்தவன் அவளை அலைக்காக தூக்கி கொண்டு பாத்ரூமுக்கு சென்றான். அவன் தூக்கும் போது கண் விழித்தவள் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அவனை சுட்டு எரிப்பது போலவே பார்த்து கொண்டிருந்தாள். நேராக பாத்ரூமுக்கு தூக்கி சென்று பாத் டப்பில் அமர வைத்து அவளை சுத்தமாக குளிக்க வைத்தவன் பின்பு ஆடையை எடுத்து கையில் கொடுத்துவிட்டு, நீ போய் ட்ரெஸ் மாத்திக்கோ, நான் குளிச்சுட்டு வந்துடுறேன் என்று கூறிவிட்டு பாத்ரூம் நோக்கி சென்றான். உடையை மாற்றிக்கொண்டு வந்து அந்த மெத்தையை பார்த்தவள் அந்த மெத்தை கடந்த கோலத்தை வைத்தே நேற்று எந்த அளவுக்கு இவன் கொடூரமாக நடந்துகிட்டான் என்று தெரிந்தது. இதெல்லாம் ஆம்பளத்தனமா, இதை கேட்டா இவனுக்கு வெறி வேற வரும் என்று நினைத்தவள் ட்ரெஸ்ஸிங் டேபிளில் சென்று அமர்ந்து கொண்டாள். அவளால் தலை சீவவோ இல்லை தன் முக அலங்காரம் செய்து கொள்ளவோ சுத்தமாக முடியவில்லை. தலைமுடியிலிருந்து தண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. அவள் கண்களிலிருந்தும் கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. அதை பார்த்து கொண்டே வெளியே வந்தவன் உடை மாற்றும் அறைக்கு சென்று டிரெஸ் மாற்றிக்கொண்டு வந்து நேராக அவள் அருகே இருந்த டிரையரை எடுத்து போட்டு அவள் முடியை காய வைத்தான். அப்பொழுதும் அவள் ஒன்றுமே சொல்லவில்லை. இவனிடம் பேசுவதே வேஸ்ட் என்று முடிவெடுத்தவள் போல அமைதியாக அமர்ந்து கொண்டிருந்தாள். அவள் அழுது கொண்டிருப்பது மட்டும் அவன் மனசை பிசைந்து கொண்டிருந்தது. அதை மட்டும் அவனால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. முடியை நன்றாக காய வைத்தவன் இரண்டு பக்கமும் கொஞ்சம் முடியெடுத்து கிளிப் போட்டு விற்று நெற்றியில் போட்டு வைத்து உச்சி வகட்டில் குங்குமமும் வைத்து விட்டான். வேற எதுவும் அவன் பேசவில்லை. நேராக சென்று கலைந்து கிடந்த மெத்தைகளை சரி பண்ணிவிட்டு அந்த மெத்தை உரைகளை கழட்டி பக்கெட்டில் போட்டு வேறு ஒன்றை எடுத்து மாட்டிவிட்டான். பின்பு அவளிடம் எதுவும் பேசாமல் நேராக விறுவிறுவென்று கீழே சென்றவன் ஒரு பிளேட் டிஃபனை எடுத்து வைத்து கொண்டிருந்தான். அப்பொழுது அங்கே வந்த பிரபாவதி, என்னாச்சு சூர்யா, நீ உக்காரு, நான் உனக்கு சாப்பாடு போடுறேன் என்றதும், இல்லம்மா இது எனக்கு இல்ல கமலிக்கு என்றதும், ஏன் கமலிக்கு என்னாச்சு?
இல்ல, அவளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, டயர்டா இருக்கா, அதான் ரூம்லயே இருக்க சொல்லிட்டு நான் டிஃபன் எடுத்துட்டு போறேன் என்றதும் பிரபாவதி மகனை பார்த்து சிரித்துவிட்டு, சரிப்பா நீ போய் கொடுத்துட்டு வா, நம்ம எல்லாம் சாப்பிடலாம். சரிங்கம்மா என்று வேக வேகமாக டிஃபன் எடுத்துக்கொண்டு மேலே சென்றான். டீஃபாயின் மேல் டிஃபனை வைத்தவன், கமலி உனக்கு இதுல டிஃபன் எடுத்துட்டு வந்திருக்கேன், வந்து சாப்பிடுவா என்று அழைத்தான். ஒன்றுமே பதில் பேசாமல் அமர்ந்து கொண்டிருந்தவளை பார்த்தவன், கமலி உன்னதான் கூப்பிடுறேன், டிஃபன் எடுத்துட்டு வந்திருக்கேன், எழுந்து வா என்றதும் மறுபேச்சு எதுவும் சொல்லாமல் எழுந்து வந்தவளிடம் பிளேட்டை எடுத்து கொடுத்தவன், நீ சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோ என்று கூறிவிட்டு நேராக கிளம்பி ஆபீஸ் சென்று விட்டான். நைட்டெல்லாம் என்னை எவ்வளவு மோசமா நடத்திட்டு இப்போ காலையில எதுவுமே நடக்காத மாதிரியும் என் மேல ரொம்ப பாசம் இருக்கிற மாதிரியும் நடந்து கொள்வதற்கு எப்படி இவரால மட்டும் முடியுது என்று யோசித்து குழம்பிக் கொண்டிருந்தாள்.